Sirasa
ஆமா, இப்பொழுது நாங்கள் வெசாக் வலயத்திலிருந்து நேரடியாக இணைந்திருக்கிறோம். சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயத்தினுடைய மூன்றாவது நாள் நிகழ்வுகள். பெருந்திரளான மக்கள் ஆசார அனுஷ்டானங்களோடு வருகை தந்து முக்கியமான புனித சின்னங்களை இப்பொழுது வணங்கி வருகிறார்கள். புத்த பகவானுடைய சரணம், ஞானமடைந்தமை, அவருடைய பரிநிர்வாணம் என்கின்ற மூன்று முக்கியமான காலகட்டங்களை நினைவு கூர்ந்து வெசாக் பூரணி தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது இலங்கை தேசத்திலே. இதிலே குறிப்பாக புத்த பகவானுடைய கேசதாது சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயத்திலே மக்களுடைய பார்வைக்காகவும் வணக்கத்துக்காகவும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மகாராத் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய முக்கியமான சீடர்கள் பதினாறு பேருடைய கொண்டஞ்ச, அங்குலிமாலா உள்ளிட்ட பதினாறு முக்கியமான அந்த புத்த நிலையை அடையாவிட்டாலும் கூட முக்தி நிலையை அடைந்த பதினாறு சீடர்களுடைய புனித சின்னங்களும் மக்களுடைய வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் புத்த பகவானுடைய பிரதம சீடர்களான சரியுத், முகலன் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு சீடர்களுடைய புனித சின்னங்களையும் வெசாக் வலயத்திற்கு வருகை தரக்கூடிய பக்தர்களால் வழிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக கடந்த பல ஆண்டுகளாக சிரச வெசாக் வலயம் வெசாக் காலகட்டத்திலே மக்கள் ஆசார அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மாத்திரமல்லாமல் புத்த பகவானுடைய வாழ்க்கையிலே இடம்பெற்ற பல்வேறு வாழ்வியல் தத்துவங்களை பிரதிபலிக்கக்கூடிய பௌத்த ஜாதக கதைகளை உள்ளடக்கியதாக வெசாக் அலங்கார பந்தலும் கூட இந்த வெசாக் வலயத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஓர் விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பௌத்த மக்கள் மாத்திரமல்லாமல் இன, மத, மொழி, வர்க்க வேறுபாடின்றி பெருந்திரளானவர்கள் வெசாக் வலயத்திற்கு வருகை தந்து இங்கிருக்கக்கூடிய விடயங்களை பார்வையிட்டு செல்வதையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை கடற்படையினுடைய வெசாக் அலங்கார பந்தலும் கூட வெசாக் வலயத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றமை முக்கிய முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஜான் கீல்ஸ் நிறுவனத்தினுடைய லெஷ குரூப்பினுடைய தலைவர் கிருஷான் பாலேந்திரன் இன்றைய வெசாக் வலயத்தை ஆரம்பித்து வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் கடற்படையினுடைய rear admiral Udaya Bandara, rear admiral Rohitha Premasiri ஆகியோர் இன்றைய வெசாக் வலயத்தில் பிரசன்னமாக இருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அத்தோடு அன்னதான சாலைகள், மூலிகை பானம், அது மாத்திரமல்லாமல் மக்களுடைய செவிகளுக்கு இனிமை சேர்க்கும் வண்ணம் வெசாக் கீதங்களும் வெசாக் வலயத்திலே இசைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று மூன்றாவது நாள். இன்று நள்ளிரவை தாண்டியும் கூட வெசாக் வலயத்திற்கு வருகை தந்து புனித சின்னங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்ற அதே வேளையிலே வெசாக் அலங்கார பந்தல்களை பார்ப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்தும் பிரதான கலையகத்தில் இருக்கக்கூடிய டில்ஷானுக்கு இந்த வாய்ப்பு.
Sirasa Namami.